சில்க் ஸ்மிதாவுக்கு பிடிச்ச நடிகை. வயசு வித்தியாசம் இல்லாம எல்லோரும் ரசிக்கும் நடிகை சில்க் ஸ்மிதா. கூகுளில் அதிகமாக தேடப்படும் நடிகைகள் பட்டியலில் இவங்களும் இருக்காங்க. இறந்த பிறகும் மாஸ் குறையாத நடிகை சில்க் ஸ்மிதா. ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடிட்டு போகிற கவர்ச்சி நடிகைகளுக்கு மத்தியில் இவங்க மெயின் ரோல்லையும் நடிச்சிருக்காங்க. குணச்சித்திர நடிப்பு, நடன திறமைன்னு பன்முக பரிணாமங்களை காட்டி சில்க் ஸ்மிதா நடிச்சிருக்காங்க. இவங்களோட காந்த கண் பார்வைக்காகவே பல பிரபலங்கள் வரிசையில் நின்று காத்துட்டு இருந்தாங்களாம். எயிட்டிஸ்களில் வந்த பெரும்பாலான படங்கள்ல சில்க் நடிச்சிருக்காங்க. சில்க் ஸ்மிதா காட்சி கிடைக்குமான்னு தயாரிப்பாளர்கள் அவங்க வாசல்லே காத்துட்டு இருந்தாங்களாம். கவர்ச்சியில கொடிகட்டி பிறந்த சில்க் சுமிதாவுக்கு கவர்ச்சி வேடங்கள் பிடிக்காதுன்றது தான் உண்மை. அவங்களுக்கு பிடிச்ச நடிகை சாவித்ரி. நடிகை சாவித்ரி மாதிரி நடிப்பில் பெரிய ஆளாக வரணுன்றது தான் சில்க் சுமிதாவோட ஆசை. தன்னோட நடிப்பை வெளிப்படுத்துகிற கதாபாத்திரங்கள் கிடைக்குமான்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க சில்க் ஸ்மிதா. தமிழை விட மலையாள பட உலகில் தனக்கு நடிக்க வாய்ப்பு அதிகமாக வந்ததாக சில்க் நினச்சாங்க. அதனாலேயே அவங்களுக்கு மலையாள சினிமா தான் ரொம்ப பிடிக்கும்.